இது ஆமந்தகடவு. ஆமந்தகடவுங்கிறது இந்த பொள்ளாச்சி தெற்கொண்டியில் வரக்கூடியது. ஆணிக்கடவு, கக்கடவு, இந்த நீர்வழிப்பாதையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் தான் ஆமந்தகடவு. இது வந்து பொள்ளாச்சி நெகமம் சாலையில் இருக்குது. உடுமலை பல்லடம் சாலையில் பெரியவெட்டியிலேருந்து மேற்க ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. இந்த ஊர் வந்து ரொம்ப பழங்காலத்து ஊருங்கிறது அந்த கடவுங்கிற பேர் வச்சு முடிவு பண்ணிக்கலாம். கடவுங்கிறது நீர் கடந்து போகக்கூடியது, நீர்வழிச்சாலை இருக்கக்கூடியது. ஏற்கனவே சொல்லி கற்கடவு, ஆமந்த கடவு, அணிக்கடவு, இது இருக்கிறது தான் இந்த கடவுங்கிறது நீர் கடந்து போகக்கூடிய ஊர். இதில் இருக்கக்கூடியது இன்றைக்கி இதில் பார்க்க போகிறது தான் இன்றைக்கி. இது இது வந்து நாம் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். வாகத்தொழுவு, பண்ணக்கிணறு, இளையமுத்தூர், மெட்ராத்தி, அப்புறம் வடபோதிநத்தம், இது எல்லாமே நம்ம இந்த மாலை கோயில்கள், அந்த வீர கம்பங்களை வந்து பதிவு பண்ணியிருக்கோம் நம்ம. அதில் ஒன்று தான் இந்த ஆன ஆமந்த கடவு வீரகம்பம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு மூணு அடுக்காக இருக்குது. கீழே வந்து கால்நடைகள் இருக்குது. கால்நடைங்க மாடு. நாம் வந்து கால்நடை சமூகமாக இருந்தது மருத நிலத்தில் இருந்ததுக்கான பதிவு. இந்த வந்து கால்நடைகள் மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த போர் நினைவு சின்னங்கள், மாலை கோயில்கள், இறந்தவர்களை புதைக்கக்கூடியதும் போரில் இறந்தவங்களை புதைச்ச இடமா தான் நம்ம இதை மாலை கோயிலை பதிவு பண்ணுறோம். அந்த வகையில் தான் கீழே வந்து மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பன்னெண்டு புடைப்புச் சிற்பங்கள் இருக்குது. அதில் அஞ்சு ஆண், ஆறு ஆண், ஆறு பெண்கள் சிலை இருக்குது புடைப்புச் சிற்பம். அதே போல் மையத்தில் வந்து அதே போல் அஞ்சு மூ ரெண்டு ஆண் ஆறு பெண் சிற்பமும் இருக்குது. ஒரு ஒரு பெண் ஒரு பெண் வந்து அது ராணியாக இருக்கலாம், இல்லைன்னா அது ராஜாவாக இருக்கலாம். பார்த்தா பெண் மாதிரி தெரியுது. அவங்கள வந்து அந்த சப்பரத்தில் வச்சு தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த சிலை இருக்குது. புடைப்பு சிற்பமாக இருக்குது. அது இந்த நிலத்தின் தலைவனாக இருக்கலாம். நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது நாயக்கர் கால சமூகத்தில் இந்த மாதிரி அந்த இடது பக்கம் கொண்டே உள்ள அந்த தலைவனை வந்து நாம் பதிவு பண்ணியிருக்கோம். ஏற்கனவே ஜெயன்பாளையம், இங்கே பக்கத்தில் வாகத்தொழுவு, அதை மாதிரி பதிவு பண்ணியிருக்கோம். மேலே முதல் முதல் வந்து அதே போல் நாலு நாலு ஆண்கள் பெண்கள் இருக்காங்க. இவங்க வந்து போரில் இறந்தவங்களுக்காக இந்த மாதிரி ஒரு வீர கம்பம் வச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. இந்த ஊரில் இந்த சமூகத்தை சார்ந்தவங்க யாரும் இல்லை, இருந்தாலும் ஒரே ஒருத்தர் இருக்கான்னு சொல்கிறாங்க. அவங்க நாம் பார்க்க முயற்சி பண்ணுவோம். ஏற்கனவே பேசியிருக்கோம். இது வீரகம்பங்கிறது இது ஆமந்த கடவுள் இருக்கக்கூடிய இந்த வீரகம்பம்.
அளவு வந்து உயரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு அடி இருக்குது. அகலம் வந்து ஒரு மூணு அடி இருக்குது. நாலுக்கு மூணு இருக்கக்கூடிய ஒரு வீரகம்பம். இன்றைக்கி நாம் இந்த Udumalai Varalaaru ஆய்வாளர் சார்பில் இதை நம்ம பதிவு பண்ணுவோம்.